அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் வந்துட்டு ஒரு சில பொருட்கள் வைக்கக்கூடாது. துணிகள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில துணிகள்லாம் வைக்கக்கூடாது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக பீரோவில் பார்த்தீங்கன்னா கூர்மையான ஆயுதங்கள், அதாவது கத்தி, இந்த பிளேடு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஜாமான்கள் வந்து நம்ம பீரோவில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இது எல்லாமே எதிர்மறை ஆற்றலை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் பீரோவில் பார்த்தீங்கன்னா இறந்தவர்களின் ஆடைகள், பொருட்கள் இதெல்லாமே வைக்கக்கூடாது. அதாவது நம்ம நம்மளோட துணி வச்சுருக்கும்போது இறந்தவர்கள் துணியை சேர்த்து கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதற்கென்று தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வேறு இடத்துல வச்சுக்கிறது நல்லது. பொதுவாக மூன்று தலைமுறைகளாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கிற பொருட்கள் எதுவுமே பீரோவில் வைக்கக்கூடாது. அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ரொம்ப விலை உயர்ந்த பொருள் அப்படின்னா அது ஏதாவது நம்ம மாற்றி வைத்து கொள்வது நல்லது. அதாவது இப்போ தங்கம் மூன்று தலைமுறையாக இருக்குது, நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வேறு ஏதாவது தங்கத்தை மாற்றி வேறு நகைகளாக வாங்கி கொள்வது நல்லது. மூன்று தலைமுறைகளாக பயன்படுத்திய பொருட்கள் கண்டிப்பாக பீரோவில் வைக்கக்கூடாது. பீரோவில் இன்னும் அழுக்கு துணிகளை வைக்கக்கூடாது. ஒரு ஒரு சிலரெல்லாம் ஒரு ஒரு தடவை உடுத்திய துணியை வந்து அப்படியே பீரோவில் வந்து வச்சுருவாங்க. அதாவது துவைக்காமல் வச்சுருவாங்க. இந்த மாதிரி வச்சு மறுபடியும் யூஸ் பண்ணிவிட்டு வ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அழுக்கு ஆடைகளை கண்டிப்பாக பீரோவில் வைக்கக்கூடாது. அது ரொம்பவுமே எதிர்மறை ஆற்றலை கொடுக்கும். ரொம்பவுமே முக்கியமாக தீப்பிடித்த ஆடைகள், கறை பிடித்த ஆடைகள் இவை எல்லாமே நம்ம பீரோவில் வைக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணலை, நம்ம வந்து பயன்படுத்தாத ஆடைகள், ரொம்ப இத்து போன ஆடைகள், இந்த மாதிரி ஆடைகள், ரொம்ப சாயம் போய் கிழிந்த ஆடைகள் இவை எதுவுமே பீ பீரோவில் வைக்கக்கூடாது. இவை எல்லாமே எதிர்மறை ஆற்றலை நிறைய நம்ம வீட்டுக்கு நிரப்பி, அதாவது கஷ்டத்தை கொடுக்கும், பண வருவாயை தடுக்கும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும், குடும்பத்தில் சண்டைகள் ஏற்படுத்திவிடும், எதிர்மறை அதிர்வுகளை நம்ம அதாவது நமக்கு ஃபுல்லாக நம்ம வீடு ஃபுல்லாக பரவ செய்யும். இதனால் குடும்பத்தில் நிறைய குழப்பம், கஷ்டம், நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இன்னும் பீரோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எல்லாத்தையும் பீரோவில் தேவையுள்ளது தேவையில்லாதது எல்லாத்தையும் போய் பீரோவில் அடைச்சி வைப்பாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எதையுமே பீரோவில் அடைச்சி வைக்கக்கூடாது. நல்ல சுத்தமான ஆடைகள், புதிய ஆடைகள், அதாவது ரொம்ப பழசாயிருச்சு, இத்து போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை அப்புறப்படுத்துறது நல்லது. பீரோ வந்து எப்போவுமே நறுமணமாக, சுத்தமாக, நல்ல நேர்மறை ஆற்றலை இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும்தான் வைக்கணும். பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த மாதிரி நறுமணம் கொடுக்கக்கூடிய பொருட்களை வைத்தோம் என்றால் இன்னும் நிறைய நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும், பண வருவாயை அதிகரிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல் வெளியே வந்துட்டுருக்கு. உங்களுக்கு இது தொடர்ந்து ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.